Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உளுந்து சட்னி, அதாவது கருப்பு உளுந்து சட்னி எப்படி செய்யறதுங்கிறத பற்றி தான். கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, எலும்புகளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியதுங்க. எலும்புக்கு வந்து இடுப்பெலும்புக்கெல்லாம் ரொம்ப பலத்தை கொடுக்கக்கூடியது கருப்பு உளுந்து சட்னி. அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். இந்த சட்னி வந்து இட்லி, தோசை இதுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பாட்டுக்கும் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கருப்பு உளுந்து சட்னி நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ நான் வந்து கருப்பு உளுந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். 4 ஸ்பூன், இந்த ஸ்பூனுக்கு 4 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். குறைஞ்சது அது வந்து ஒரு 50 கிராம் மேலே இருக்கும். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். நல்லா மணம் வரணும். அப்படியே லைட்டாக ஒரு மாதிரி கலர் மாறி மணம் வரும், அது வரைக்கும் வறுக்கணும். ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வறுக்கணும், இல்லைன்னா கருகி போயிடும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த உளுந்து அப்படியே மணம் வருது வறுக்க வறுக்க. இது கூட 4 வரமிளகாயும் சேர்த்து அப்படியே வறுத்துக்கலாம். 4 வரமிளகாய் போட்டுக்கிறேன். எனக்கு காரம் இது போதும், உங்களுக்கு அதிகமாக வேணும்னா போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த வரமிளகாயை நீங்கள் கையில் தொட்டிங்கன்னா சூடு வந்தாலே போதும். எடுத்து தட்டத்தில் மாற்றிக்கிறேன். அடுத்தது உங்கள் தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 15 சின்ன சின்ன வெங்காயம் போட்டு அதையும் நல்லா வதக்கலாம். அது கூடவே ஒரு 3 பல்லு பூண்டு போட்டுக்கிறேன், அதையும் வதக்குறேன். அதையும் நல்லா வதக்கணும். இது கூடவே மீடியம் சைஸில் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கலாம். அளவாக கல் உப்பு போட்டுக்கலாம் வதங்கிறதுக்காக. நல்லா வதங்க. இது கூட 2 கருவேப்பிலை போட்டுக்கிறேன், அதையுமே சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரைக்கும்போது பார்ப்போம். மிக்சியில் போட்டுக்கலாம் சூடாகணுன்னு. இப்போ தக்காளி வதக்கின வெங்காயம் எல்லாம் ஆறிடுச்சு, சூடாகிடுச்சு. இப்போ நம்ம அதை மிக்சியில் போடலாம். இப்போ மிக்சியில் 2 திருப்பி திருப்பியாச்சு, கொர கொரன்னு ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற வரமிளகா நாள் இல்லையா, அதை வந்து நான் இப்படி கிள்ளி போட்டிருக்கிறேன். அப்போ நல்லா அரைபடும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்தது அந்த நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த உளுந்து அதையும் அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அரைப்போம். தண்ணி ஊற்றும் போது அந்த வடச்சட்டியில் ஏதாவது கழுவுன தண்ணி, அந்த தக்காளியோட அந்த கொஜ்ஜெல்லாம் வந்து இருக்கும், அந்த தண்ணியவே ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லாம் உளுந்து வரமிளகா எல்லாம் போட்டாச்சு. உப்பு போட வேண்டாம், ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம். உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இப்படி கொர கொரன்னு அரைச்சிருக்கிறோம். இதுக்கு தண்ணி அந்த வடச்சட்டியில் வதக்கணும் இல்லையா, அந்த தண்ணியவே கழுவி ஊற்றிருக்கிறேன். ஊற்றி அரைச்சிருவோம். இப்போ நமக்கு உளுந்து சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. உளுந்து சட்னி சூப்பராக மணமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.